பதினஞ்சு பதினாறு.
உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக.
உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால். ஆமா, இன்னைக்கு பாஸ்டர்கள்லாம் மலிஞ்சிட்டாங்க. டெய்லி திங்கக்கிழமை ஒரு பாஸ்டர் வீட்டுக்கு வராரு, செவ்வாய்க்கிழமை ஒருத்தர் வராரு. அதனால கடவுளுக்கும் மரியாதை போச்சு, பாஸ்டருக்கும் மரியாதை போச்சு. கடவுளுக்கு என்ன போச்சு? மரியாதை போச்சு. ஆனா வேதம் என்ன சொல்லுது? உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் என்ன செய்யணுமா?
சபையின் மூப்பர் வரவழைப்பானாக.
சபையின் மூப்பர்களை. தெரியுதா? அப்ப இந்த வேலை யாருடைய வேலை சொல்லுங்க? யாருடைய வேலை? யாராவது அப்படி செய்யறாங்களா? எங்களுக்கு வியாதி, பாஸ்டர் எங்க வீட்டு பக்கமா வந்தாரு, எங்க வீட்டுக்கு வரல. ஆனா இவங்க வசனம் படிக்கிறாங்களா? இந்த பாஸ்டர்கள்லாம் அலையா விருந்தாளி மாதிரி அப்படியே ஒவ்வொரு வீடா போறது. ஆனா வேதம் நமக்கு ஒண்ணு சொல்லுது, எவனுக்கு பசிக்குதோ அவனுக்கு சாப்பாடு தேவை, எவனுக்கு வியாதி இருக்கோ அவன் யாரை கூப்பிடணும் சொல்லுங்க? இதுவரை நான் ஒரு மூணு வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, நான் வாரேன். மொத்தத்துல விசுவாசி சொல்லுது, காட்டத்தி மரத்தோட நிப்பாட்டிக்க, வீட்டுக்கெல்லாம் வராத. எங்க நிப்பாட்டிக்க? காட்டத்தி மரத்தோட நிப்பாட்டிக்க, வீட்டுக்கு வேணாம். எங்க வீட்டுல பிராந்தி பாட்டில் கிடக்கும், பல பிரச்சனை இருக்கு எங்க வீட்டுல அப்படியே சொல்லுது அந்த அம்மா தலையாட்டது. இல்ல பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையில ஆண்டவர் உங்க வீட்டுக்கு வருவாரு. நீங்க கூப்பிட்டா நாங்க வர்றதுக்கு தான் கர்த்தர் எங்களை வச்சிருக்காரு. அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு? வியாதிப்பட்டால் வரவழைப்பானாங்க.
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி.
இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? காசு இல்லையா பாஸ்டர் வருவாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா பேசாம நிப்பாட்டி இருக்கேன்றேன். தயவு செய்து உங்க வீட்டுல உங்க தான் பெட்டி இங்க திறந்தானே இருக்கு, மனசு இருந்தா போடுங்க. என்ன எதுக்கு அந்த வீட்டில் கொண்டு வந்து காணிக்கை கொடுத்துட்டு நீங்க மட்டும் இருந்தா பரவாயில்ல, புறஜாதிகள் இருக்கிற நேரத்தில் அது தேவையில்லைங்கிறேன். அப்ப தேவையில்லைன்னா இவரை கூப்பிடணும், காசு இல்லைன்னு யோசிக்கணும். காசை பத்தியும் மறந்துருங்க. என்ன அந்த கலாச்சாரத்தை யார் கொண்டு வந்ததுன்னு எனக்கு தெரியல. எங்க காணோம்? இங்க காணோம். வீட்டுக்கு பாஸ்டர் வந்தா காசு கொடுக்கணுங்கிற கலாச்சாரம் இங்கே இல்லை. நான் தைரியமா தான் பேசுறேன். ஐயோ பாஸ்டர் நீங்க பசியா போயிருவீங்க. என்ன அழைச்சது கர்த்தர், என்ன நடத்துறது அவர். அந்த விசுவாசி கொடுக்கிற காணிக்கை நல்லது, அது கர்த்தர் அனுப்பித்தான் நீங்க எனக்கு தர்றீங்க. கர்த்தர் அனுப்பாம நீங்க எனக்கு தர்றதில்ல. அப்ப கூப்பிடுங்க, எங்க வீட்டுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வாங்க ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசி நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
ஃப்ரீயாக தான் இருக்கேன். பகலில் கூப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. வந்து உட்காந்து ஜெபம் பண்ணி ஆண்டவர் சமூகத்தில் நம்ம என்ன செய்யலாம், பலப்படலாம். அங்கே அதான் சொல்றார், வரவழைப்பானாக அப்பொழுது கர்த்தருடைய நாமத்திலே
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ண கடவர்கள்.
எண்ணெய் பூசி. அதனால இனி இந்த ஊழியம் இயங்குற வரைக்கும் யாருக்கா தேவைன்னா கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கர்த்தர் என்னை அனுப்புனா நான் வருவேன். அல்லேலூயா. கர்த்தர் என்னை ஏவுனா நான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன். ஆனா கூப்பிட்டா இப்ப இன்னைக்கே கூட வந்துடுவேன். இன்னைக்கு நைட்னால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரு கூப்பிட்டோம் நான் வரமாட்டேன்னு சொன்னதில்லை. காலையில் அஞ்சு மணிக்கு கிணறு வெட்டணும்னு கூப்பிடுவாங்க, ஆறு மணிக்கு கூப்பிடுவாங்க. ஆமா, நைட்டு பன்னெண்டு மணிக்கும் சொல்லுங்க. நான் பன்னெண்டு மணிக்கு போயிருக்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கேன், வீட்டுக்கு போயிருக்கேன். ஏன்னா அதுக்கு தான் கர்த்தர் நம்மளை வச்சிருக்காரு. அதில் ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, என்ன பூசி ஏன் ஜெபிக்க சொன்னார் அந்த காலத்தில்? மனுஷனுக்கு ஒரு நம்பிக்கை, சும்மா ஜெபம் பண்ணா அவனுக்கு ஜெபம் பண்ண மாதிரியே பாஸ்டர் வந்தாரு, எண்ணெயெல்லாம் எடுத்தாரு, அதில் பூசினாரு, கண்டிப்பாக என்ன ஆயிரும், கடைசியில் எண்ணெய் பாட்டில் வாங்குற அளவுக்கு மாறிட்டோம். ஆனால் எண்ணெய் பூசுறதோட நிப்பாட்டிக்கிறது நல்லது. எண்ணெய் பாட்டில் வாங்குற அளவுக்கு வாங்கிட்டீங்கன்னா கடைசியில் அந்த பாட்டி அம்மா எண்ணெய் பாட்டில் தான் வாங்கிட்டு போகும், ஆத்மா ரட்சிக்கப்படாது. எண்ணெய் பாட்டில் ஒவ்வொரு மாசமும் ஜெபம் பண்ணிட்டு போகும், ஆனால் ஒரு ஆளு கூட என்ன படலை, ரட்சிக்கப்படலை. அதனால தான் சொல்றேன், என்ன பூசி ஜெபிக்கலாம். நீங்க கூட ஜெபிக்கலாம். உங்க வீட்டில் யாருக்காவது முடியலையா, என்ன பூசி ஜெபிக்கலாம். ஆனா இங்க ஆண்டவர் என்ன சொல்றார், சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக. அவங்க ஜெபிக்கும் போது சுகம் மட்டும் இல்லை, ஆமா பாவமும் மன்னிக்கப்படும். வாசிங்க.
அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார்.
ஆ ம் எழுப்பிடுவாராம், படுக்கையில இருந்து எழுப்பிடுவாராம். அவங்க ஜெபிச்ச உடனே எழுப்புறாரு.
அவன் பா அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும்.
பாவம் செய்தவனானால் மன்னிக்கப்படும், நீங்கள் சொஸ்தம் அடையும்படி
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு
உங்கள் குற்றங்களை ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிட்டு
ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
ம்
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது.
ஆமா, வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு பாஸ்டர்கிட்ட சொல்லலாம், உங்களுக்கு விரோதமா ரொம்ப பேசிட்டேன், ஆமா என்ன மன்னிச்சுக்கிறங்க. பாஸ்டரும் சொல்லலாம், உங்களுக்கு விரோதமா கொஞ்சம் கோபமா பேசிட்டேன், மன்னிச்சுக்கிறங்க, தப்பு ஒன்றும் இல்லை. சத்தமா ராமேன்னு சொல்லுங்களேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கையிட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர், நீங்க என்னதான் கசப்பு வச்சுக்கிட்டு எனக்காக ஜெபம் பண்ணா வேஸ்ட். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கையிட்டு நம்ம ஜெபம் பண்ணா நீதிமான் செய்யும். ஆமா, முதல்ல நீங்க ஒரு ஆளுக்காக ஜெபிக்க போறீங்கன்னா அவங்கள முதல்ல நேசிக்கணும்.
இப்போ ஆண்டவர் ஊழியக்காரனை அனுப்பும்போது வார்த்தையை கொடுப்பார். என்ன கொடுப்பாரா? என்ன கொடுப்பாரு? சும்மா இல்லை, இந்த வார்த்தையின்படி நீங்க நடக்கணும், இந்த வார்த்தையின்படி நீங்க மாறணும். வார்த்தை மட்டும் கொடுக்க மாட்டான், சுகத்தை கொடுத்து விட்டு போவார். கர்த்தர் அந்த சுகத்தை தருவாரு. சங்கீதம் நூத்தி மூணு மூணு, சங்கீதம் நூத்தி ஏழு இருபது. எப்படி ஊழியக்காரங்களை கொண்டு கர்த்தர் சுகம் கொடுக்கிறார் பாருங்க. சங்கீதம் நூத்தி மூணு மூணு வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து.
உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி.
அப்ப அதிகமா விசுவாசிக்கு வியாதி எதுல இருந்து தான் வருது சொல்லுங்க? எதுலனாலதான் வருது? அக்கிரமத்தினாலதான் வருது. ஆனா ஆண்டவர் நம்ம அக்கிரமங்களை என்ன பண்றாராம்? ஏன்னா நம்ம தப்பு செஞ்சா அதுக்கு பேர் அக்கிரமம், அவன் செஞ்சா பாவம். ஏன்னா நம்ம பாவம்னு தெரிஞ்சா என்ன செய்யறோம்? செய்யறோம்ல. அக்கிரமம் பண்றாயா? எல்லாரும் இந்த வசனத்தை சொல்லுங்க. அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி. கையை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கிரமத்தை மன்னிக்கிறார். இன்னொரு வசனம் நூத்தி ஏழு இருபதை பாருங்க.
அவர் தமது வசனத்தை அனுப்பி
என்ன அனுப்புவாராம்? என்ன அனுப்புவாராம்? வசனத்தை. இப்போ ஊழியக்காரன் வீட்டுக்கு வரும்போது என்ன சொல்லுவாரு? வசனம் தான் சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? சூ மந்திரகாளிலாம் சொல்ல மாட்டார். உண்மையான ஊழியக்காரனா இருந்தா வசனத்தை சொல்லி கொடுப்பார். நீங்க வசனத்தின்படி சரியாகணும். வசனத்தை அனுப்பி அவர்களை என்ன செய்வாரா?
குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
குணமாக்கி. அப்ப குணம் மட்டும் இல்லை, எதுக்கும் தப்பு வைக்கிறாரா? அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க தேவனுடைய ஊழியக்காரர்களை கொண்டு சரியானதை சரி செய்யலைன்னா அழிவுக்கு போயிடுறாங்க, போய் லாஸ்ட் எண்டுக்கு போயிடுறாங்க. ஆனா சரி ஆயிட்டாங்கன்னா சுகமாக்கிறார். கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதனாலதான் தேவ மக்களோட பிரிவினையோடு கர்த்தருடைய பந்திக்கு என்ன செய்யாதீங்க, வராது. நீங்க பிரிவினையோடு வந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார், நீ எதுக்குமா பந்தி எடுக்கிற? உன்னால இதையே செய்ய முடியலன்னா நான் எப்படி உன்னால உன்னை சுகமாக்க முடியும்? அதனால ஒன்றுபட வேண்டியவைகளை ஒன்றுபட்டு தேவனும் நீங்க நீதியும் நியாயமும் செஞ்ச போது எப்படி சுகமா வச்சிருந்தாரோ அப்படியே உங்களை சுகமாக்க விரும்புறார். அழிவுக்கு தப்புறார். வார்த்தையை அனுப்பி குணமாக்கி எதுக்கு தப்பு வைக்கிறாரா? எதுக்கு தப்பு வைக்கிறாரா? பல நேரம் நம்ம யார் கூடயா சண்டை போட்டுட்டே பைக்கில் போறோமா, போய் முட்டிடுறோம். ஏன்னா நம்ம எப்பயும் அதையே தானே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். தூங்க மாட்டேங்கிறோம். சாப்பிடும்போது, நிற்கும் போது, யோசிக்கும் போது, கடைசியில் எங்கே போய் முட்டுறோம்?